அனைவருக்கும் வணக்கம். தைப்பூச திருநாள் வருவதால் அதன் வரலாறு பற்றி அறிந்து கொள்வோம். அந்த வரலாறை தெரிந்து கொண்டு இந்த தைப்பூச விழாவை நாம் சிறப்பாக கொண்டாடுவோம். அசுரனை அழிக்க அன்னையிடம் வீரவேலை வாங்கி தமிழ்க் கடவுள் Murugan கையில் ஏந்திய நாளே தைப்பூசமாகும். தமிழ்க் கடவுளான முருகப்பெருமானின் திருவிழாக்களில் முக்கியமானது தைப்பூசமாகும். 27 நட்சத்திர மண்டலங்களில் 8வது நட்சத்திரம் பூசமாகும். தை மாதத்திலே பூச நட்சத்திரம் வரும் புண்ணிய நாள் தைப்பூச விழாவாக இந்துக்களால் கொண்டாடப்படுகின்றது. தைப்பூசம் வரும் நாள் பெரும்பாலும் நிறைமதி நாளாக இருக்கும். தைப்பூசம் முருகப்பெருமானுடைய விசேஷ தினமாகும். அன்றைய தினம் குழந்தைகளுக்கு தோடு குத்துதல், ஏடு தொடக்குதல் போன்றவற்றை சிறப்பாக செய்வார்கள். மற்றும் அடியார்கள் காவடி எடுத்தல் போன்ற நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுவார்கள். இந்த நாளில் ஆறுபடை வீடுகளில் உள்ளிட்ட அனைத்து Murugan கோவில்களிலும் எல்லா சிவன் கோவில்களிலும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது மலேசியா, சிங்கப்பூர் என உலகின் பல்வேறு நாடுகளில் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. தைப்பூசத்தன்று முருகப்பெருமான் கோவில்களில் பக்தர்கள் காவடி, பால்குடம் எடுத்தல் போன்ற பல்வேறு நேர்த்தி கடன்களை செலுத்துகின்றனர். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட போரில் தேவர்களால் அசுரர்களை அழிக்கப்பட முடியவில்லை. எனவே பல்வேறு இன்னல்கள் கொடுத்து வந்த அசுரர்களை அழிக்க வேண்டி சிவபெருமானிடம் தேவர்கள் முறையிட்டனர். தங்களால் அசுரர்களை அழிக்க முடியவில்லை. எனவே தங்களுக்கு தலைமை தாங்கி செல்லக்கூடிய ஆற்றல் வாய்ந்த சக்தி மிக்க ஒரு தலைவனை உருவாக்க வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டினர். கருணை கடலாம் எம்பெருமான் தேவர்களின் முறையீட்டை ஏற்று தனது தனிப்பட்ட சக்தியால் உருவாக்கிய அவதாரமே கந்தன். சிவனின் நெற்றிக் கண்ணிலிருந்து வெளியான 6 தீப்பொறிகள் 6 அழகான குழந்தைகளாக கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டனர். அழகு குழந்தைகள் வளர்க்கப்பட்ட பின்னர் 6 முகங்களுடன் அவதரித்தது. அப்படி அவதரித்தவரே கந்தன் எனப்படும் முருகனாவார். சிவபெருமானின் தேவியான அன்னை பார்வதி தேவியானவள் ஆண்டி கோலத்தில் பழனி மலை மேல் வீற்றிருக்கும் முருகப்பெருமானுக்கு ஞானவேல் வழங்கியது தைப்பூச நாளில்தான். அதன் காரணமாகவே பழனி மலையில் தைப்பூச திருவிழா மற்ற Murugan கோவில்களை காட்டிலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. அப்படி அளிக்கப்பட்ட வேலினை ஆயுதமாக கொண்டே Murugan அசுர குலத்தை அழித்து தேவர்களை காப்பாற்றினார். தேவர்களுக்கு தொல்லை கொடுத்த அரக்கர்களை திருச்செந்தூர் எனப்படும் திருச்சீரலை வாயில் வதம் செய்து தேவர்கள் நிம்மதி அடைய செய்தவர் முருகக் கடவுள். எனவேதான் அசுரர்களை வதம் செய்ய முருகப்பெருமான் பயன்படுத்திய வேலினை வழிபட்டால் தீய சக்திகள் நம்மை தாங்காமல் இருப்பதுடன் அந்த சக்திகள் நமக்கு அடிபணிந்து நல்லருளை நல்கும் என்பது ஐதீகம்.
தைப்பூசத்தை முன்னிட்டு முருக பக்தர்கள் மார்கழி மாத ஆரம்பத்தில் துளசி மாலை அணிந்து விரதத்தை தொடங்குகின்றனர். சஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்களை அன்றாடம் பாராயணம் செய்து தைப்பூசத்தன்று palani murugan கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்து விரதத்தை முடிப்பார்கள். ஆறுமுக பெருமானின் அருளை அடைவதற்கு தைப்பூசம் உகந்த நாள். முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளிலும் Murugan அடியார்கள் பல பாத யாத்திரை செல்வார்கள். தைப்பூசத்தன்று முருகனை தரிசித்து விரதத்தை நிறைவு செய்யும் வழக்கத்தை கொண்டுள்ளனர். தைப்பூசத்தன்று முருகனுக்கு காவடி நேர்த்திக்கடன் செலுத்துவதையும் பக்தர்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். தங்களின் வேண்டுதல் நிறைவேறியதும் palani murugan கோவிலில் பக்தர்கள் தைப்பூச தினத்தன்று காவடி நேர்ச்சியை செலுத்துகின்றார்கள். தைப்பூச தினத்தில்தான் இந்த உலகம் முதன் முதலாக தோன்றியதாக பத்ம புராணம் கூறுகின்றது. இந்த தைப்பூச நாளன்றுதான் சூரனை வதம் செய்வதற்காக அன்னை பார்வதி தேவி முருகனுக்கு தனது சக்தி வேலை வழங்கியதாக ஐதீகம். அத்துடன் Murugan தனது மனதிற்கினிய காதலியான வள்ளியை மணந்ததும் இந்நாளில்தான் என்பதால் தைப்பூசம் மிகவும் முக்கியம் வாய்ந்ததாக உள்ளது. மேலும் முருகனுக்கு செலுத்தப்படும் காணிக்கையான பாத யாத்திரையாக செல்வது, காவடி எடுப்பது, பால்குடம் எடுப்பது ஆகிய அனைத்தையும் அகத்தியரின் சீடரான இடும்பன் ஒரு தைப்பூச தினத்தன்றுதான் பழனியில் முதன் முதலாக தோன்றுவித்தார். அதனால் முருகனுக்குரிய ஸ்தலங்களில் பழனி மட்டும் தைப்பூசம் மிக சிறப்பாக இருக்கும். இந்த தைப்பூச திருவிழாவானது தமிழ் கடவுள் Murugan என்றாலும் உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கும் கடவுள் என்பதால் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் தமிழ்நாட்டை போன்றே பால்குடம், காவடி, அலகு குத்துவது, பாத யாத்திரை என்ற அனைத்து மக்களாலும் அமர்க்களமாக கொண்டாடப்படுகின்றது. இந்த தைப்பூச விழாவானது எப்படி வந்தது, எதற்காக கொண்டாடப்படுகின்றது, யாரெல்லாம் கொண்டாடுகிறார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் உடன் பணிபுரிபவர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் பெரியர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து விடுங்கள். நன்றி, வணக்கம்.